அனைவருக்கும் வணக்கம். நினைப்பது ஒன்று, நடப்பது இன்னொன்று. நாம் நடப்பதையெல்லாம் நல்லதா எண்ணிக்கொள்வோம். நாம் நினைப்பதும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். தன்னம்பிக்கை மட்டும் தளர விடாதே என்ற கவிமணியன் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்கள் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணைகள் மற்றும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆசிரியர் மலர் டாட் காம் என்ற இணையதளத்து மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். முதலாவதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்கு இந்த பணியிடமானது ஆங்கில ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்குரிய கல்வி தகுதி எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும், அல்லது எம்எட் கூட முடிச்சிருந்தாலும் விருப்பப்பட்டதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய சம்பளம் முப்பத்தி ஆறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஏழாவது ஊதிய கமிஷனில் வழங்கக்கூடிய சம்பளத்திலிருந்து கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் வந்து கணித பாடத்திற்கான காலி பணியிடம். இந்த கணித பாடத்துக்குரிய கல்வி தகுதியானது B S C maths plus B Ed or M Ed முடிச்சிருக்கலாம். நீங்கள் அதிகபட்ச கல்வி தகுதி எது வேணாலும் இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் டூவில், அதாவது ஆசிரியர் டிஎன் டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ரெண்டில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்திருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓவிய ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பள்ளியில் இப்போ ரொம்ப நாட்களாகவே அரசு உதவி பெறும் பள்ளியில் ஓவிய ஆசிரியர் காலி பணியிடம் வரல. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த பள்ளியில் ஓவிய ஆசிரியர் காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. இந்த ஓவிய ஆசிரியருக்குரிய கல்வி தகுதி பாருங்கள், டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் டூ முடிச்சு ப்ளஸ் கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாம் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி higher grade in free hand outline and model drawing இது முடிச்சிருக்கணும். அல்லது இது இல்லைன்னா government diploma in drawing with T T C அந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா இந்த ஓவிய ஆசிரியருக்கு நீங்கள் அப்ளை பண்ண உங்களுக்கு தகுதி இருக்குது. மேற்கண்ட இந்த மூன்று பணியிடங்களும் ஓசி ஓப்பன் காம்படிஷன், அதாவது பொது ஆண்கள் பெண்கள் என அனைவரும் தமிழகத்தில் உள்ள யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், அலுவலக உதவியாளர் பணி. அலுவலக உதவியாளர் பணிக்கு வந்து ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இவர்களுக்குரிய கல்வி தகுதி பாருங்கள், ப்ளஸ் டூ அல்லது இளங்கலை பட்டப்படிப்போடு சேர்ந்து பேசிக்காக கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடிப்படை கணித பயிற்சி தெரிந்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த அலுவலக உதவியாளர், அதாவது ஓஏன்னு சொல்லுவோம் ஷார்ட்டாக, இந்த பணியிடத்துக்கு. அதே மாதிரி பாருங்கள், இந்த நான்கு பணியிடமே அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பணியிடம். இந்த பணியிடம் அனைத்துமே அரசு ஆசிரியர் அலுவலர்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளம் தான் இவர்களுக்கு வழங்கப்படும். அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது அதுக்கு முன்னதாக இவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, லேண்ட்லைன் நம்பரு. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும்போது நேரில் வர சொன்னாங்க. அதுவுமே ஐந்தாம் தேதி லாஸ்ட் தேதி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒர்க்கிங் டேஸ் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் லீவ் இருக்குது. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை தான் ஒர்க்கிங் டேஸ் ஆரம்பமாகுது. நீங்கள் நேரடியாக பார்க்கணும்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை நேரடியாக சந்திச்சுக்கலாம். நம்ம கேட்டும்போது நேரடியாக வாங்கன்னு சொன்னாங்க. அடுத்ததை பாருங்கள், இதில் நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்புறம் அப்ளை பண்ணுறது எப்படி, இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பது எப்படின்னா, கல்வி தகுதி மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த விவரங்களை எல்லாம் சேர்த்து ஃபார்ம் எழுதி ஃபில்லப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைப் அடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. சொந்தமாக கையெழுத்தில் நீங்கள் எழுதி நீங்கள் போஸ்டரில் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ளை பண்ணக்கூடிய முகவரி கொடுத்துருக்காங்க. தாளாளர், விருதுநகர் இந்து நாடார் மேல்நிலைப்பள்ளி, பதிமூணு ஏ, பழைய குயவர்பாளையம் சாலை, மதுரை ஒன்பது. இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்புனா போதுமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் அலுவலக பணியிடங்களானது முழுவதுமாக நிரந்தர பணியிடம். நம்ம ஃபோனில் கேட்கும்போது நம்ம கேட்டோம், அந்த நிரந்தர பணியிடம்னு தகவல் சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.